ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம கள்ளக்குறிச்சி போகலாம்.
Welcome to Time Pass K G vlog YouTube channel.
Hi pass K B G vlog YouTube channel. Okay guys, Kallakurichi நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திருவரங்கம்
ரங்கநாதர் கோயில் தான் கைஸ் பார்க்க போகிறோம்.
ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம் நாரணன் நாமமே என் ஜீவனம். நாரணன்
ஓகே கைஸ், போகிறதுக்கான ரூட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம்லேருந்து கள்ளக்குறிச்சிக்கு பஸ்ஸில் போயிட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சங்கராபுரம்க்கு இன்னொரு பஸ்ஸில் போனோம்.
சங்கராபுரம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே ஒரு மினி பஸ் இருக்குது சங்கராபுரம்லேருந்து ஆதி திருவரங்கம் போகிறதுக்கு.
பட் நாங்கள் போன டைம்க்கு வந்து
அங்கே சண்டே அப்படிங்கிறதுனால
எங்களுக்கு வந்துட்டு கெ பஸ்ஸு மினி பஸ் கிடைக்கல.
ஆமாம் கைஸ், அதனால் நம்ம ஆட்டோவில் தான் போனோம். நீங்கள் போகிற அன்றைக்கி கொஞ்சம் பார்த்து கரெக்டாக போய் பார்த்து போய்க்கோங்க.
வீக் டேஸில் போயிடுங்க.
ஆமாம் கைஸ், போகிற வழியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராக ஒரு நேச்சர் ஃபீல் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போன அன்றைக்கி வெயில் அவ்வளோக்கா இல்லை.
ஆமாம் கைஸ், கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம்.
ஆமாம் கைஸ்,
இட்ட கல்லில் விட்டலாக நின்ற ரங்கனே, எந்தன் இஷ்டமதை பூர்த்தி செய்வாய் பாண்டு.
பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு இந்தாண்டே தென்பெண்ணை ரிவர் இருக்குது. ஆனால் நாங்கள் போன டைமில் அங்கே ரிவரில் தண்ணியே இல்லை.
ஆமாம் கைஸ், அப்புறம் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு.
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. ரொம்ப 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 பழமையான கோயில் கைஸ். சோழர்களால் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க.
ஆமாம் கைஸ், சைட்லேயும் நிறைய கடைங்கள்லாம் இருந்தது.
ரங்கனே, எந்தன் இஷ்டமதை பூர்த்தி செய்வாய் பாண்டுரங்கனே. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கனே, தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கனே, உன் தொண்டனாக பஜனை செய்து வாழ வேண்டும் கண்டனே. ரங்க ரங்க ரங்கா காவேரி ரங்க ரங்க ரங்கா ரங்க ரங்க ரங்கா கஸ்தூரி ரங்க ரங்க ரங்கா.
நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கோசரம் கோவில்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் எல்லாம் டஸ்ட்டாக அப்படி இப்படி தான் இருந்துச்சு.
ஆமாம் கைஸ்,
கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம்.
மைவிழியால் மயக்கிடும் குருவாயூரப்பனே, உன் முன் கைகள் கொட்டி பாடியாட வேண்டும் விஷ்ணுவே.
ஓகே கைஸ், நாங்கள் தாயார் பார்த்துட்டு தான் வந்து ரங்கநாதர் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் தாயார் பார்த்துட்டு இப்போ ரங்கநாதர் தான் பார்க்க போயிட்டுருக்கோம்.
நாராயணா மைவிழியால் மயக்கிடும் குருவாயூரப்பனே,
உள்ள சாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெருசாக சூப்பராக இருந்தார். அங்கெல்லாம் சுத்தமாக வீடியோ எடுக்கவே அலௌட் இல்லை. நான் உங்களுக்கு பிக்சர் வேணால் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
கீதை சொன்ன மாய கண்ணனே, மெய்வழிக்கு கீதை சொன்ன மாய கண்ணனே, நீயே கோதை சொன்ன பாவை கேட்ட ரங்க மன்னனே.
ஓகே கைஸ், வெளில வந்தோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு கொடிமரம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நமக்கு வந்துட்டு ஒரு வின்டேஜ் மெட்டீரியல் எல்லாம் அந்த கொ- கொடிமரம் செஞ்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு.
ஜெய ஜெய
ஓகே கைஸ், அங்கே வெளியிலே பிரசாதம் இருந்தது. எவ்வளோன்னு கேட்டால் ஒரு சாப்பாடு இருபது ரூபா சொன்னாங்க. ஸோ அதில் இருக்கிறதெல்லாம் வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
கிருஷ்ணா கோவிந்தா.
அந்த காலத்தில் சோழர்கள் இருக்கும் போது இந்த இடம் தான் வந்துட்டு நெல்லை பதுக்கி வைக்கிற இடமா இருந்துச்சு. அப்புறம் வெளில வந்து பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருந்தாங்க நியர்பை டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்ட்டு. பக்கத்தில் நிறையா கோயில்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்களும் அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டோம்.
கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம்.
ஓகே கேஸ், வெளில வந்தோடனே சைடில் ஒரு கப் ஜூஸ் கடை இருந்துச்சு. சரி ஜூஸ் குடிச்சிட்டு நம்மளும் அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அடுத்து எங்கே போகிறோன்னு ஐஷு சொல்லும். ஓகே கைஸ், ரிட்டர்னுக்கு ஆட்டோலேருந்து நம்ம மெயின் ரோடு வந்துட்டேன். மெயின் ரோட்டில் வந்து சங்கராபுரம் பஸ் ஏறி சங்கராபுரம் போயிட்டு அங்கேருந்து திருக்கோயிலூர் பஸ் இருக்குது கைஸ். நம்ம அப்படியே வந்துட்டோம்னா நமக்கு வந்துட்டு அங்கே நிறைய கோபுரம் இருக்கும். அதில் வந்துட்டு நீங்கள் இந்த இந்த கோயில் கோபுரம் வழியாக வந்துட்டீங்கன்னா எந்த எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் தேர்ட்டி இருக்கும் கைஸ். நம்ம அப்போ வந்த டைம் கோயில் க்ளோஸில் இருந்துச்சு. ஸோ நமக்கு எப்படியும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் பக்கம் டைம் இருந்துச்சு எக்ஸ்ட்ரா. சரி என்ன பண்ணலான்னு கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்தாண்ட வந்து கடை கடை வீதி மாதிரி தான் இருந்துச்சு நிறையா அந்த மாதிரி.
மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே உன்
ஓகே கைஸ், கோயில் என்ட்ரன்ஸ் சூப்பராக சூப்பராக இருந்தது. அப்புறமா வெளியே பார்த்தோம். அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறமா நாங்களும் போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. அதெல்லாம் டக்குன்னு சாமி பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. இதான் கோவிலோட என்ட்ரன்ஸ் செம்மையாக இருந்துச்சுல.
மூவடியால் உலகளந்த
நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்த கேட் வச்சுருக்காங்க.
சேவடியை பணிந்தார்க்கு
இப்படி தான் இருந்தது. கொஞ்சம் புறாவோட ஸ்மெல் மட்டும் நடிச்சிச்சு. அப்புறமா ஃபோன் வந்து அலௌட் கிடையாதுன்னு போட்டிருந்தாங்க. வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க.
ஆமாம் கைஸ், அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கேயும் நம்ம கொடிமரம்லாம் சூப்பராக இருந்துச்சு. உள்ள ஃபோட்டோ வீடியோ எதுவும் எடுக்க முடியாதனால நான் உங்களுக்கு அந்த கோயிலில் காமிச்ச கிளிப் மாதிரி காட்டுறேன்.
ஆமாம் கைஸ்.
வேறில்லையே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே.
கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமனாய். கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு.
ஓகே கைஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோயில் பார்த்துருக்கோம். ரெண்டு கோயிலோட ரெண்டு சிறப்பை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திருவரங்கம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு பெரிய பெருமாள் வந்துட்டு அங்கே தான் இருக்கார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடியே தோன்றிய கோவில் இந்த ஆதி திருவரங்கம் தான். இப்போ அடுத்து உலகளந்த பெருமாள் கோயிலோட ரெண்டு சிறப்பை பார்க்கலாம். பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலது கால் தூக்கியிருப்பார், அதாவது ரைட்டாக ரைட் லெக் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தூக்கியிருப்பார். லெஃப்ட் லெக் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல படுற மாதிரி இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் சிறப்பு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சங்கும் சக்கரமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஸ் மாதிரி இருக்கும், கைகளில் மாதிரி இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு தரமான சூப்பரான கண்டென்ட்டோட வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye.
D J Asif S K.